பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 28வது அதிகாரம் 7வது வசனம், கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். அந்த தேவ மனிதன் சொன்னது மாதிரி நீங்க சொல்லணும், எனக்கு சகாயத்தை ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கிறார், நான் சகாயம் பெற்றேன். கர்த்தர் உங்கள் பலனும் உங்கள் கேடகமாய் இருக்கிறார். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில என்ன செய்ய நினைத்தாரோ அதற்காகத்தான் நீங்க இருக்கிற தேசத்துல, நீங்க இருக்கிற வேலையில, இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது நீங்க கடந்து கொண்டு போயிருக்கிற சூழ்நிலையில ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிறார். அவர் உங்களுக்கு பலனும் கேடகமா இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு காரியத்திற்கும் கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். நீங்க மேற்கொள்ள வேண்டிய ஒவ்வொரு அசைன்மெண்ட், ஒவ்வொரு சேலஞ்சும் என் ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். அவர் உங்களுக்கு பலனா இருப்பார். என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியல, கவலையப்படாதீங்க. இன்றிலிருந்து சொல்லுங்க, கர்த்தரின் பலனா இருக்கிறார், கர்த்தரின் கீதமா இருக்கிறார், அவரின் கேடகமா இருக்கிறார். உங்களை நோக்கி வருகிற எந்த விதமான எதிர்ப்புகளா இருந்தாலோ, எந்த விதமான போராட்டங்களா இருந்தாலோ, எந்த வித சத்துருவின் சூழ்ச்சிகளா இருந்தாலோ அவர் கேடகமா இருக்கிறார். உங்களை பாதுகாப்பாருங்க. எந்த தீங்கும் உங்களை அணுகுவதில்லை, எந்த போராட்டமும் உங்களை கீழே சாய்ப்பதில்லை, எந்த திட்டங்களும் சூழ்ச்சிகளும் உங்களை மேற்கொள்வதில்லை. கர்த்தர் உங்களுக்கு கேடகமாக இருக்கிறார். அவர் உங்களோடு கூட வருவார். அவருடைய சகாயம் உங்களுக்கு கடந்து வந்திருக்கிறது. இந்த தேவ சகாயம் எல்லாவற்றிலும் உங்களை உயர்த்த போகுது. கர்த்தரிடத்திலிருந்து கடந்து வருகிற சகாயம், பரத்திலிருந்து கடந்து வருகிற சகாயம் நீங்க இருக்கிற இடத்துல உங்களை உயர்த்த போகிறது. மேன்மையான இடத்துல கர்த்தர் உங்களை வைக்க போகிறார். கர்த்தருடைய சகாயம் கடந்து வந்து விட்டார். கர்த்தருடைய ரட்சிப்பு கடந்து வந்து விட்டார். அவருடைய விடுதலை ஒரு மனிதனை தொட்டு விட்டால் என்ன பெரிய தடைகள் இருந்தாலும் எல்லா தடைகளையும் ஆண்டவர் மாற்றுவார். உங்களுக்கு பலனும் கீதமுமாய் அவர் கடந்து வருகிறார். நீங்க இதுவரை செய்ய முடியலன்னு பலவீனப்பட்ட இடத்துல கர்த்தருடைய பலன் கடந்து வருகிறது. அதே இடத்துல தேவனுடைய பலனை கொண்டு காரியங்களை செய்ய போறீங்க. அந்நிய கண்களில் உங்கள் கண்கள் பார்க்கும்படியா, உங்க கண்களை வியந்து பார்க்கும்படியா, நானா இந்த காரியத்தை செய்த, என்னை கொண்டு ஆண்டவர் செய்தார். ஆமா, உங்களை கொண்டு தான் செய்தார், உங்களை பயன்படுத்தி தான் செய்தார். அது கர்த்தருடைய பலன். கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன், என்னை கொண்ட ஆண்டவர் செய்தார். நீங்க நினைக்கிற வேளையில கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. அவர் உங்கள் கேடகமாய் இருக்கிறார். உங்கள் பிரயாணத்துல உங்கள் பலனும் உங்கள் கேடகமாய் ஆண்டவர் இருக்கிறார். கர்த்தருடைய சகாயம் உங்களை சந்திக்க இருக்குது. பல நாளாய் நீங்கள் காத்திருந்த அப்ரூவல் இந்த வாரத்துல உங்களை தேடி வருகிறது. கர்த்தருடைய சகாயம் உங்களை தொடுவதற்கு அதுதான் சாட்சி. பல நாள் காத்திருந்தீங்க, எப்ப கிடைக்குமோன்னு அதற்காக ஏங்கி காத்திருந்தீங்க. அந்த அப்ரூவல் உங்களுக்காய் கடந்து வருகிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், மனமகிழ்ச்சியால் நிரப்புவார். கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க, அவரை துதிங்க, குடும்பமாய் தேவனுக்கு சாட்சியாய் நில்லுங்க. உங்களை இன்னும் உன்னத ஸ்தானங்களை கர்த்தர் பலப்படுத்துவார். God bless you.